நல்ல விஷயங்க, ரவுடிசம் ஒழிக்கணும், அக்கிரமனையும் உடனே நல்ல விஷயம் செய்தது அவரை வந்து வாழ்த்தலாம்,
காவல்துறையுடைய நடவடிக்கை வந்து நீங்கள் வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
வரவேற்கிறோம்.
ஏன் வரவேற்கிறீங்க?
இந்த இப்போ நான் இப்போ வந்துக்கிறவர் நல்லா செய்கிறாரு.
ஆனால் எதிர்கட்சிக்காரங்களாம் அதை வந்து எப்படி நீங்கள் கைதி வந்து என்கவுண்டர் பண்ணலாம்?
அதுதான் அரசியல். எதிர்கட்சிங்க அரசியல் பண்ணோம். ஆனால் இது பொதுமக்களுடைய கருத்து நல்ல விஷயம். ஒரு தியாகி வந்து என்கவுண்டர் போடல, ரவுடிசை தானே என்கவுண்டர் பண்ணாங்க.
நீங்கள் என்ன எதிர்கட்சினா அதை வந்து எப்படி நீங்கள் கைது கைதியை வந்து என்கவுண்டர் பண்ணலாம்னு வந்து
நல்லதுயா பண்ணது, கரெக்டியா, தப்பா ஒன்றும் இல்லையா, கரெக்டியா பண்ணது, கரெக்டியா, ஒன்றுமே குறை இல்லையா. கூட சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி பத்தி சொல்றாரு, ஒரு குடும்பத்தை வந்து அழிக்கிறாருன்னா அதுக்கு வந்து எதுக்கு பண்றாரு, ஒரு பண்ணலாமா சொல்லுங்கய்யா. அவரே என்ன பண்ணோம்? சரி, ஒரு வீட்டில் வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது அவருக்கு, ஒரு பொன் குழந்தை இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி பண்ணலாங்க? நீங்களே சொல்லுங்க. ஒருத்தர் தப்பு பண்றேன்னா அவனை தண்டனை கூப்பிட்டு என்கொயரி பண்ணி கரெக்டா தப்பான்றதை என்கொயரி பண்ணுங்க. சும்மா வந்து வீட்டில் வந்து ஒரு ஏரியாவில் வந்து வீடு கட்டிக்கிற இடத்துல போய் ஆறு மணிக்கு பண்ணலாமா? இப்படி இருக்கும் அவருடைய நிலைமை இருக்கும். அவங்க மாமியார் அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க.
அந்த கைதியை வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரணைமே தவிர என்கவுண்டர் ஏன் பண்ணாங்க அப்படின்ட்டு கேள்வி.
ஏங்க அவன் ஓடினாங்க, தப்பிச்சு ஓடினாங்க, அதனால பண்ணாங்க, அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லைங்க, நான் என்ன தப்பா சொல்றேன்னா?
ஆமாம், நல்ல விஷயம் தானே.
நல்ல
ரவுடிஸ் எல்லாம் கம்மியாயிடும், இந்த பயம் இருக்கணும்.
ஆ வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
ஆ, நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம் தான்.
பப்ளிக் ப்ராப்ளம் கிடையாது, ரவுடிஸ் தான் ப்ராப்ளம். நமக்கு என்ன ப்ராப்ளம்?
நமக்கு ப்ராப்ளம்.
நமக்கு என்ஜாய், நம்ம நல்லதானே. நமக்கு ரைட் நைட்டில் நடந்து போகலாம், தைரியத்தில் போகலாம்.
ஓ, நமக்கு சேஃப்டி, நமக்கு சேஃப்டியாக இருக்கு.
இது ரவுடிஸ் ஏறி கழிஞ்சா நமக்கு நைட்டில் போக முடியாது, எவ்வளோ விஷயம் இருக்குது, லேடிஸுக்கு போக முடியாது. நல்ல விஷயம் தான், சூப்பர்.
இப்போ எதிர்கட்சியெல்லாம் அது எப்படி வந்து நீங்கள் கைதி வந்து என்கவுண்டர் பண்ணலாம்?
ஹியூமன் ரைட்ஸ் அதில் அதுலேயே சொல்லியாக முடியாது. நார்மல் பப்ளிக்கு நல்ல விஷயம் தான். என்ன தப்பு பண்ணாலும் தான் என்ட்ரோ பண்ணுது, நம்ம ஆளுமைக்கு தான் என்ட்ரோ பண்ணுதா? இல்லை இல்லை.
காவல்துறை நடவடிக்கைங்கிறது வந்து உண்மையிலே நமக்காக தானே அவங்க பண்ணுறாங்க. நமக்காக அவங்க செயல்படும் போது அதை பாராட்டி தான் ஆக வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதி ஒரு சிறு வயதிலே கொலை பண்ணும்போது அந்த தப்பிக்க செல்லும் போது அவனை விட்டுவிட்டால் அது அரசுக்கும் கே ஒரு அவமானமாகிவிடும், மக்களுக்கும் ஒரு அவமானம் ஆயிரும், தமிழ்நாட்டுக்கும் ஒரு அவமானமாயிரும். எனவே தான் வந்து அதை ஒரு என்கவுண்டர் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுகிறது.
இப்போ எதிர்கட்சியெல்லாம் அதை வந்து எப்படி நீங்கள் என்கவுண்டர் பண்ணலாம் கைதியை?
எதிர்கட்சியை பொறுத்தவரை அரசியலுக்காக கூட பேசலாம், அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக கூட பேசலாம். ஆனால் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து தப்பிச்சு ஓடும்போது அவனை வந்து விட்டுட்டு கொடுக்க முடியாது. அப்படி விட்டுட்டா இன்னும் கூட நம்ம ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். தீவிரவாதத்தை அடக்கும் போது எதிர்கட்சிகளும் ஒத்துழைப்பு செய்யணும். இப்போ காவல்துறை தன்னுடைய கடமையை செய்கிறது, காவல்துறைக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும். குத்த வரான் அப்படின்னா நம்ம அவனை வந்து என்ன பண்ணிதான் ஆகணும். இல்லை நான் நம்ம நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னா அவன் குத்தி போட்டு போயிடுவான்.
கொலையாளிகள் வந்து என்கவுண்டர் பண்ணலாம், ஒரு உயிர் எடுக்கிறது வந்து தப்புன்னு வந்து மனித உரிமைக்காரங்களாம் சொல்கிறாங்களா சார்?
இப்போ காவல்துறையை பொறுத்தவரை அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. அவங்க நான் ஓடும்போது ஓட ஆரம்பித்தான், வெட்ட ஆரம்பிக்க வந்து வேறு வழி இல்லாமல் நாங்கள் சுட்டோம்னு சொல்கிறாங்க. அப்போ காவல்துறை செய்வது த தவறு இல்லை என்று தான் என்னுடைய இது தெரிகிறது.
இந்த காவல்துறையின் நடவடிக்கையை வந்து நீங்க வரவேற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா?
கண்டிப்பாக நான் வரவேற்கிறேன் சார்.
ஏன் வரவேற்கிறீங்க?
ஏன்னா அவர் வந்து அருண் சார் வந்து நல்லா இப்போ அவருடைய ஒர்க்கை வந்து கரெக்டாக பண்ணிகிட்ருக்காரு. ரவுடிசம்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆ.
அவருடைய ஒர்க்கை வந்து எப்படி பண்ணணுமோ சிறப்பாக பண்ணிகிட்ருக்காரு சார். அவருக்கு நான் ரொம்ப thanks பண்ணுறேன்.
எதிர்கட்சிலாம் அது வந்து அது எப்படி நீங்க வந்து கைது வந்து என்கவுண்டர் பண்ணலாம்?
ஒரு விஷயம் என்னென்னா, நாக்கு நரம்பு இல்லாததுன்னு சொல்லுவாங்க சார்.
ஓகே
தவறுகள் அதிகமாகும் போது ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு நம்ம சொல்கிறோம், அதை கேட்காம நீங்கள் திரும்ப திரும்ப அதே காரியங்கள் பண்ணுறேன்னா அது கண்டிப்பாக அது பண்ணி தானே சார் ஆகணும்.
ஓகே. அந்த ரவுடி என்கவுண்டர் பண்ணிட்டாங்கல்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆமாம், இப்போ பொதுவான விஷயம், ரவுடி இல்லாமல் இருந்தால் ஊர் உலகம் நல்லாயிருக்கும், பயமில்லாமல் நடந்து போகலாம்.
ஆ
இல்லை, காவல்துறையை பொறுத்தளவில் அவங்க நைன்டி பர்சன்ட்டு நைன்டி பர்சன்ட் அவங்க நல்லதை செய்கிறாங்க.
ஆ.
ஒரு அஞ்சு பர்சன்ட் சில அதிகாரிகள் பேச்சை கேட்டு அவங்க தவறாக நடந்துக்கிறாங்க.
இந்த எதிர்கட்சியெல்லாம் அதை வந்து எப்படி நீங்க கைதி வந்து என்கவுண்டர் பண்ணலாம்?
எதிர்கட்சிங்கிறவங்க வந்து ஏதாவது சொல்லித்தானே ஆகணும், ஏதாவது சொன்னா தானே அது அரசியல். இல்லை அவங்க அரசியல் ஆதாயம் எல்லாமே அரசியல் ஆதாயம் தான் தேடுறாங்க.
அதான் சொன்னேன் சார், குற்றவாளியை வந்து இருந்து அவனா கண்டிப்பாக இப்படி தானே தண்டிச்சு ஆகணும். வேற என்ன தண்டிக்கணும்? அவனுக்கு என்ன சான்ஸ் இல்லை, அவன் பக்கம் என்னன்றது கேட்பாங்க.
அது நல்லது தான் சார், நல்லது தான் சார்.
நல்லதான்றீங்க. ஏன் நல்லதுன்றீங்க?
அதுனா ரவுடிசம் நிறைய இருக்கிறாங்க, அதனால் கண்ட்ரோல் பண்ணுறது நல்லது.
ஆ.
அது நல்லது தான் நினைக்கிறேன், வேறு ஒரு தப்பு கிடையாது. அவங்க செய்த நடவடிக்கை பொறுப்பு இல்லாத இருந்தது, இப்போ பொறுப்போடு செய்கிறாங்க. இப்போ வந்து இருக்கிற ஒரு நல்ல இது கேள்விப்பட்டிருக்கிறோம், நல்ல இதுவாக தான் இருக்கார்.
காவல்துறையோட வந்து செயல்பாடுகளை வந்து எப்படி பாக்குறீங்க?
சார் இப்போ வந்து இப்போ கமிஷனர் அருண் சார் வந்து சில காரியங்களை வந்து பண்ணிகிட்ருக்காரு. அது வந்து இப்போ ஒரு லேடிஸ் வந்து பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு தனியாகவே நடந்து போகுது. அந்த அளவுக்கு ஒரு அருண் சார் வந்து கொஞ்சம் நல்லா காவல்துறை நண்பன்றதை வந்து அவர் நிரூபிச்சிருக்கார்.